போர் நிறைவடைஞ்சது, அது இல்லாம நம்ம போர்ல வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. சம்பந்தப்பட்ட அந்த 4 பேர் இன்னும் தெரியாத பட்சத்துல நம்ம போர் வெற்றி ஆயிட்டோம் அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கலாமா?
பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா? பந்தல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டீங்களா? இந்த தாக்குதல்ல 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை ஒட்டுமொத்தமா அழிச்சிருக்கோம். 50க்கும் மேற்பட்ட பாக் ராணுவ வீரர்கள் மரணம் அடைந்திருக்கின்றார்கள். இன்னும் அந்த 4 பேரையே வச்சுட்டு இருக்கீங்க
சில பேர் வந்து அதுல அங்க சென்றவர்கள் பேட்டி கொடுத்தது என்னன்னா, மதம் சார்ந்து அவங்க எந்த விதமான கேள்வியும் கேட்டு சுடலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்க வந்து அங்க இருந்த சுற்றுலா பயணி அங்க இருந்து வந்தவர்கள்
அப்படின்னு யார் சொன்னது? யார் சொன்னது? இந்த பாருங்க, அங்க இருந்த சுற்றுப்பயண அங்க பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய குடும்பத்தார், அவங்க சொன்னதெல்லாம் இருக்குல்ல.
பாதிக்கப்பட்ட அந்த கணவரோட இறந்த அந்த பெண்மணியே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கிருந்து இஸ்லாமியர்களே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க, இதை வந்து மத பிரச்சனையை எடுத்துட்டு போவேணாம் அப்படிதான்.
இங்க யாரும் மத பிரச்சனையா பண்ணலை, இங்க யாரும் இஸ்லாமியர்களை எதிர்க்கல.
ம்
பாகிஸ்தானை எதிர்க்கிறோம், தீவிரவாதிகளை எதிர்க்கிறோம்.
ம்
அவங்க சொன்னாங்களா இது மாதிரி மதம்லாம் கேட்கல அப்படின்னு? வேணும்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா அசாதுதீன் ஓவைசி இருக்காரு, அவரை போய் கேளுங்க.
ம்
அவரை விட உங்களுக்கு ஏதாவது ஒரு அத்தாரிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இல்ல அவர் ஒரு பொய் சொன்னார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம்.